இப்போ நம்ம இளங்குமரனாரை பற்றி பார்ப்போம். இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, திருச்சிராப்பள்ளிக்கு அருகில் அமைந்துள்ள அல்லூரில் வந்து திருவள்ளுவர் தவச்சாலை ஒன்றை அமைச்சிருக்காரு. பாவாணர் நூலகம் ஒன்றையும் உருவாக்கியிருக்காரு. இவர் வந்து திருக்குறள் சொற்பொழிவுகளை வழங்கி வரார். அது இல்லாமல் தமிழ் வழி திருமணங்களை வந்து நடத்தி வருபவர். விழிகளை இழக்க நேரிட்டால் கூட தாய் தமிழினை இழந்துவிடக்கூடாது என்று எண்ணியவர் யார்னா இளங்குமரனார். இமைகளை மூடியபடியே எழுதும் ஆற்றல் கொண்டவர் யாருன்னா திருவிக்கா. அந்த மாதிரி இவரும் கற்றுக்கிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. பற்பல நூல்களை எழுதியிருப்பினும் இலக்கண வரலாறு, தமிழிசை இயக்கம், தனித்தமிழ் இயக்கம், பாவாணர் வரலாறு, குண்டலகேசி உரை, யாப்பெருங்கலம் உரை, புறத்திரட்டு உரை, திருக்குறள் தமிழ் மரபுரை, காக்கை பாடினிய உரை, தேவநேயம் முதலிய இவர் தன் தமிழ் பணிகளை தரமுயர்த்தி நல்முத்துகள் அவர்தான் உலக பெருந்தமிழர் இளங்குமரனார். அடுத்தது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, குளோரோஃப்ளோரோ கார்பன் அதோட ஒரே ஒரு மூலக்கூறு 1,00,000 ஓசோன் மூலக்கூறுகளை சிதைத்துவிடும் அபாயம் வாய்ந்ததுன்னு சொல்கிறாங்க. முதல் தமிழ் கணினி தமிழ்மறையான திருக்குறளை தந்த திருவள்ளுவர் பெயரில் அமைஞ்சது தான் இந்த முதல் தமிழ் கணினி. இது வந்து 1983 செப்டம்பர் DCM data product என்னும் தனியார் நிறுவனம் உருவாக்கி விற்பனைக்கு கொண்டு வந்தது. இந்த கணினியில் நம்ம என்ன பண்ணலான்னா, தமிழ்லேயே நம்மளோட விவரங்களை செலுத்தி அதிலேயே தமிழ்லேயே நம்மளுக்கு தேவையான தகவல்களையும் பெற முடியுதா. இந்த கம்ப்யூட்டரில் வந்து தமிழ், இங்கிலீஷ் ஆகிய ரெண்டும் தான் வந்து கையாளக்கூடியதாக அமைஞ்சிருந்தது. சென்னை தேவனாம்பேட்டையில் இருந்த புள்ளி விவரத்துறை அலுவலகத்திற்கும் தலைமைச் செயலகத்துக்கும் கோப்புகளை செய்திகளையும் பரிமாறிக்கொண்ட முதல் நேர்வழி கணினி எதுனா இந்த திருவள்ளுவர் என்கிற தமிழ் கணினி தான். ஹிப்பாலஸ் பருவக்காற்று கிபிங்கிறது என்னது? அதாவது கிறிஸ்து பிறப்பதற்கு பின் முதல் நூற்றாண்டில் ஹிப்பாலஸ் என்னும் பெயர் கொண்ட கிரேக்க மாலுமி பருவக்காற்றின் உதவியினால் நடுக்கடல் வழியாக முசிறி துறைமுகத்திற்கு நேரே விரைவில் பயணம் செய்யும் புதிய வழியை கண்டுபிடித்தார். அதை என்ன சொல்கிறாங்கன்னா, ஹிப்பாலஸ்ங்கிற மாலுமி வந்து முசிறி துறைமுகத்துக்கு வந்து விரைவில் பயணம் செய்யும் புதிய வழியை கண்டுபிடிச்சிருக்காரு. அது முதல் யவன கப்பல்கள் விரைவாகவும் அதிகமாகவும் சேரநாட்டு முசிறி துறைமுகத்துக்கு வந்து சென்றன. அந்த பருவக்காற்றுக்கு யவனர் அதை கண்டுபிடித்தவர் பெயராகிய ஹிப்பாலஸ் என்பதையே சூட்டினார்கள். ஹிப்பாலஸ் பருவக்காற்றின் வழியில் யவன கடல் வணிகம் பெருகிற்று.